நாளைக்கு என்ன என்ன என்னன்னு நினைச்சு நினைச்சு நம்ம வாழ்க்கை வீணாய் கொள்ளும் சொல்களே பயம் வீணான பயம் என்ற எதிர்காலம் எப்படி அமையும் என்ற தொழில் போனா என்ன நடக்கும் என்னுடைய பொஸ் மாறினா என்ன நடக்கும் அவர் எனக்கு என்ன சொல்லுவாரு இவர் எனக்கு என்ன சொல்லுவாரு நாளைக்கு என்ன நிலைமை என்ன என் பிள்ளைகள நிலைமை என்ன உமா பாப்பா நிலைமை என்ன என் தொழில நிலைமை என்ன எந்த பயம் வந்தாலும் நெருப்பிலிருந்து பாதுகாத்தான் அந்த ரப்பு எல்லாருமே இன்றும் இருக்கிறான் கடலுக்குள்ள வச்சு பாதுகாத்தான் அந்த ரப்பு இன்னும் இருக்கிறான் மீனுடைய வயிற்றுக்குள்ளே வைத்து பாதுகாத்தான் அந்த ரப்பு இன்னும் இருக்கிறான் அவன் எங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான் ஒவ்வொரு நாளும் அடிவானுக்கு இறங்கி என்ற துவாக்களை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான் சௌதரிகளே எங்க எங்கட நம்பிக்கை எதை நோக்கி போகுது தீனார நோக்கி போதா திருகத்தை நோக்கி போதா மனிதர்கள் நோக்கி போதா சபபுகளை நோக்கி போதா மகளுக்களை நோக்கி போதா எங்க அவன் நாமே பயப்படணும்

கண்ணாட அழைக்கிற சாடைகள் தன்னுடைய மோசடிகள் அறிந்து வைத்திருக்கிறான் இதை எங்கள் மறைத்து வைக்கிறத அறிந்து வச்சிருக்கிறான் அந்த காலிக்கு விட்டு அந்த பாரியை விட்டு நாங்க எங்க போறோம்